தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு? உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி, சித்திர நட்சத்திரம் கன்னியா ராசி. கன்னியா ராசி அப்படின்னாலே கண்ணு கலங்குது எல்லாருக்கும். உண்டா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். நேற்று கூட என்னுடைய ஒரு நண்பர் வந்திருந்தாங்க. உண்மையிலேயே அவர் அவர் எந்த ஊரில் இருந்தார், எங்கே இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் சடனாக அவர் நேற்று வீட்டுக்கு வந்துட்டு அவர் அப்படியே கண்ணு கலங்கிட்டார். அவர் உண்மையிலேயே. ஏன்னா இந்த கன்னிராசிக்கு நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வரிகளும் எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம சொல்றது வந்து பொது ஜாதகம் தாங்க. இது வந்து யாருக்கும் யாருடைய ஜாதகத்தையும் குறிப்பிட்டெல்லாம் நம்ம சொல்லலை. இது வந்து பொது ஜாதகம். இந்த ராகு கேது பெயர்ச்சி கன்னி ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இந்த குரு பெயர்ச்சி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும். ஏற்றுக்கிறது ஏற்றுக்காததும் உங்ககிட்ட தாங்க இருக்கு. நீங்கள் வந்து நல்ல விஷயம், நல்ல இதில் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் இதில் ப்ளஸ் என்னென்ன மைனஸ் என்ன, இதெல்லாம் நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இந்த கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி இருக்குது பார்த்தீங்கன்னா, இவங்க படுற பாட்டுக்கு அளவே கிடையாது. அஸ்த நட்சத்திரம் கொஞ்சம் ஐம்பதுக்கு ஐம்பது தப்பிச்சிருவாங்க. சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி ஓடியே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. உண்டா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். இருக்கா? ரைட். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த உத்தர நட்சத்திரம் கண் இந்த பொதுவாக இந்த கன்னியா ராசிக்காரர்கள் மாதிரி பாவப்பட்டவர்கள் யாரும் கிடையாது. ஏன்னா இவங்க வசதியாக இருந்துட்டா பிரச்சனை இல்லைங்க. ஆனா பெண்ணா ரொம்ப அது நிறைய காசு பணம் நிறைய வசதியாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள்லாம் தெரியாது. அந்த அதுக்கு என்ன கஷ்டம் உண்டோ அந்த ப்ரெஷர் உண்டோ அதோடு அவங்க இருப்பாங்க. ஆனால் கன்னியா ராசி பொறுத்த அளவுக்கு இவங்களுக்கு குடும்பத்திலையும் சரி பிரிவினையும் சரி ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. பிரிவினை இருக்குது, குடும்பத்தில் இருக்குது, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடன் இருக்குது, வேலை போயாச்சு, வேலை இல்லை, ஒன்றரை வருஷமாக வேலை இல்லை, ஆறு மாசமாக வேலை இல்லை, இப்போதாங்க வேலை போய் மூணு மாதம் ஆச்சு, இப்போ முந்தானத்து தாங்க வேலை போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்குலாம் இருக்காங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் நம்பி ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு நான் நம்பி ஏமாந்து போயிட்டேன், எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு நான் நான் நம்பினேங்க, என் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கங்க. உண்டா? உண்டு. இல்லைன்னா மறுக்கலாம் முடியாது, உண்டு. இதெல்லாம் சில பேர் இந்த உத்தர சித்திர நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர்கள் கற்பனையிலே மிதப்பாங்க. நான் அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், பொழுது விடிஞ்சு பார்த்தா எல்லாம் கனவு கண்ட மாதிரி இருக்கும். அது கற்பனை உலகத்திலே மிதந்தே அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. கஷ்ட போ போராடுறாங்க, அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. சித்திர நட்சத்திரம் கன்னி ராசிலாம் போராடுறாங்க, பேர் இல்லையே. இன்னைக்கு சித்திர நட்சத்திரம் கன்னி ராசிக்கு எத்தனை பேருக்கு குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இன்னைக்கு அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி எத்தனை பேர் பணம் கொடுத்துட்டு அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? குடும்பத்துக்கு தெரியாம பணம் கொடுத்துட்டு எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? இன்னைக்கு உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசிக்கு இன்னைக்கு வந்து வெளியில கௌரவமா இருக்காங்க. அன்னைக்கு ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வீட்டுல இன்னைக்கு அந்த வேலை இல்லாமல் அன்னைக்கு எவ்வளவு அவங்க சிரமப்படுறாங்க தெரியுமா? இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு, நடக்காம இல்லை.
ஏன்னா இந்த கன்னிராசி பொறுத்தளவுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. கன்னிராசிக்கு சமாளிக்கிறாங்க, வேற வழி இல்லை. பார்க்கணுமே, குடும்பத்தை பார்க்கணுமே, எங்க ஓடுறது? அவங்கள அந்த அந்த வட்டத்துக்குள்ளேயே கஷ்டப்பட்டுட்டே தானே இருக்கீங்க. இதுல இருந்து வெளியில ஓட முடியலையே உங்களால, உண்டா இல்லையா? சில இன்னமும் இன்னமும் தெளிவாக உங்களுக்கு சொல்லணும்னா, நான் அடுத்த மாதம் சாப்பாட்டுக்கு நான் இந்த மாதம் என்ன பண்றதுன்ற அளவுக்கு யோசிக்கிறவங்களாம் இருக்காங்க, உண்டா இல்லையா? எல்லாம் இருக்கு. அடுத்ததாக இந்த ராசிக்காரர்கள், இந்த உத்தர நட்சத்திரம், அதுலேயும் தசாபுக்தி ஓரளவுக்கு கை கொடுத்ததுன்னா கொஞ்சம் பரவாயில்ல. தசாபுக்தியில் ஓரளவுக்கு கை கொடுத்தால் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு, எல்லாமே டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கு. ஏதாவது உங்களுக்கு நல்லா எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களால் கை நீட்டி சொல்ல முடியுமா? எனக்கு லைஃப் நல்லா அமைஞ்சிருச்சுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? டிஸ்ப அதில் எவ்வளோ டிசப்பாயின்மெண்ட் இருக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எவ்வளோ டிசப்பாயின்மெண்ட்ல கஷ்டப்படுறீங்க? இத்தனைக்கும் பார்த்து கல்யாணம் பண்ணினவங்க, லவ் மேரேஜ் விடுங்க, பார்த்து கல்யாணம் பண்ணினவங்க எப்படி இருக்கீங்க? பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணினவங்க இன்னைக்கு எவ்வளோ சிரமப்படுறீங்க? கணவன் மனைவி பேசி எவ்வளோ நாள் ஆச்சு? கணவன் மனைவி பேசி எவ்வளோ நாள் ஆச்சு? நீங்க ஒரு இடம், உங்க மனைவி ஒரு இடம், பேசி எவ்வளோ நாள் ஆச்சு? நினைச்சு பாருங்க. உண்டு இதெல்லாம். அடுத்ததாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி. தொழில் இன்னைக்கு வந்து கன்னிராசிக்கு என்ன தொழில் பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. எல்லாம் நான் செஞ்ச தொழில் எல்லாமே நஷ்டமா போச்சுங்க, இனிமேல் நான் புதுசா என்னதான் ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது வேலை வாய்ப்பு இன்னைக்கு கிடையாது தான். இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இனிமேல் இன்னும் ஆணி ஆடி போக ஆவணி மாசத்துல தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு. வேலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு கிடைச்ச பணத்தை சம்பாரிச்சுக்கிட்டு அப்படியே இருக்க வேண்டியதான், வேற வழி இல்லை. கொஞ்சம் இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க, வேற வழி இல்லை. அடுத்ததாக உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்டது. சில பேருக்கு கே கேட்கலாம், எனக்கு அது ஒண்ணுதான் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். என்ன பண்றது, காலத்துல பயிர் செய்யணும்னு சொல்லியிருக்க, கல்யாணம் பண்ணணும், கடன் இருக்கிற கடன் கடன் இருக்கிற வரைக்கும் இருந்துன்னு தான் இருக்கும், அதுக்கு கல்யாணம் பண்ணாம இருக்க முடியுமான்னுவாங்க. அதனால இப்ப வந்து பாத்தீங்கன்னா பத்துல குரு, பத்துல குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. வேலை வேலையில பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் ச சந்திச்சிட்டிங்களா? சஸ்பெண்டடு, அது இது நிறைய விஷயங்களை அவமானப்பட்டாச்சா, பிரச்சனைகளை சந்திச்சாச்சா? இனிமேலாவது விழிப்புணர்வோட இருங்க. அடுத்ததாக விவாகரத்து, அதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. விவாகரத்து கேள்விக்குறியா இருக்கு, எப்போ வரப்போறதுன்னு தெரியாது. ஆனா அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ அது விவாகரத்தா இருக்குமா இல்லை சேர்ந்து வாழ்வாங்களாங்கிறது அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆ பேசலாம், அதுக்கு என்ன பஞ்சாயத்து பண்ணலாங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கன்னிராசியில பிறந்திருக்கக்கூடிய கன்னிராசியில பிறந்திருக்கக்கூடிய சில குழந்தைகள் கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு அதிகமாக வந்து இன்னைக்கு கண்ணு தெரியாம இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு கண் பார்வை ரொம்ப அவங்களுக்கு இஷ்யூ ஆயிடுது. இன்னைக்கு அந்த அந்த கண்ணு ரொம்ப இது இல்லாமல் ரொம்ப பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே கண்ணாடி போடுறவங்க தான், எல்லாருமே கண்ணாடி போடுறவங்க தான். இந்த கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கும் அவங்களுக்கு.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ குழந்தைகள்லாம் படிப்புலலாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிருவாங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை, நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. என்னைக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போகலையோ, என்னைக்கு நான் அதாவது நித்தியகண்டம் பூர்ணாயுசுங்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனைன்னு இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ, நீங்கள் ஒரு பக்கம் உங்கள் மனைவி ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பீங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண விஷயத்தில் கவனமாக இருங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, அதை எப்படி செலவு பண்ணணுங்கிறதையும் பார்த்து செலவு பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு சேமிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், செலவு பண்ணுறது ஈஸி. சேமிப்பை முதல்ல கற்றுக்கோங்க. எப்படி பத்து ரூபா காசாக இருந்தாலும் இது இன்னைக்கு நம்ம செலவு பண்ணலாமா கன்னிராசிக்கு அப்படிங்கிறத பார்த்து செலவு பண்ணு. ஏன்னா இந்த ராகுக்கு இது பயிற்சி இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகளை அதிகரிக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மூட்டு சம்பந்தமான சில பிரச்சனைகள், கால் வீக்கம், இதெல்லாம் வரும். கவனமா இருங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் பாதிப்பு வரும். ஸோ இதிலெல்லாம் கவனமா இருங்க. சில பேருக்கு வெளிநாடு யோகம் உண்டுங்க. ஜூலை மாதம் வெளிநாடு போவாங்க சில பேர். கடன் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு மூணு லட்ச ரூபா கடன் வச்சிருக்கிறவங்களாம் பத்து லட்ச ரூபா கடன் வச்சிருக்கான், வந்துருச்சு, அப்படி இப்படி சேர்ந்துருச்சு. இதுக்கு முழு பிதுங்கி இருக்காங்க, என்ன செய்யறது அப்படின்னு. அடுத்தது அவமானம். நிறைய அவமானப்பட்டுட்டாங்க, இனிமேல் படுறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. வேற ஏதாவது விதத்துல இவங்களை அவமானப்படுத்தலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அதுக்கு இறைவன் வழிவிட மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. அதனால அது ஓடிக்கிட்டு இருக்கு. நேரம் கிடைக்கும் போது அல அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோவில் இருக்கு இல்லைங்களா, அலர்மேல் மங்கை பத்மாவதி தாய் கீழ் திருப்பதி சொல்றாங்க இல்லையா, கோயிலுக்கு ஒரு தடவை டைம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. மூவானூர் போயிட்டு வாங்க. எங்க இருக்கு மேப்ல செக் பண்ணி, மூவானூர்னு ரொம்ப விசேஷமான கன்னிராசிக்கான ஸ்தலம் அது, மூவானூர்னு பேர். அந்த கோவில் ரொம்ப விசேஷமானது. அதே போல் ஐயனார் வழிபாடு பண்றவங்க ஐயனார் வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறையா பண்ணுங்க. குரு வழிபாடு எவ்வளவு பண்றீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. முருகப்பெருமான் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சத்துரு சமஹார திருசதின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானது. புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையா இருக்கும். என்னைக்குமே கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இதை ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. உத்தரம், ஹஸ்தம், சித்திரை கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு கிழமையில வியாழக்கிழமை ஆகாது. மாசத்துல புரட்டாசி மாசம் கண்டிப்பா ஆகாது. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, புரட்டாசி மாசம் வரும்போதெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுட்டு இருப்பாங்க. அதே போல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம் ஆகாது, தட்சிணாயன புண்ணிய காலம் அமோகமா இருக்கும். ஸோ அதனால கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் சாதகமாக இல்லை. அதனால எதையும் சமயோஜித புத்தியோடு நிதானமாக யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுமாறு கேட்டுக்கிறேன். நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகமும் நான் சொல்லித்தரேன். இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் சொல்லித்தரேன். இதை கன்னிராசிக்காரர்கள் சொல்லுங்க. ஓம் அனுகிரக தாராதேவி காரிய சித்தி தேவதா ஜெய தேவதா சகல காரிய சித்திம் அனுகிரகம் குரு குரு. இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க, மனசார சொல்லுங்க, மாற்றங்களை பாருங்க. சுபம்.